வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று பார்க்கவிருக்கும் தலைப்பு கறிவேப்பிலை. கறிவேப்பிலையும் அதன் பயன்களும்.
This video is sponsored by BuyMote mobile app.
நாம் அன்றாடம் பயன்படுத்தும் இந்த கறிவேப்பிலையானது அதிக அளவில் தாது சத்தும் கனிமச்சத்தும் மற்றும் விட்டமின் அதிக அளவில் அடங்கியுள்ளன. குறிப்பாக இரும்பு சத்து அதிக அளவில் இந்த கருவேப்பிலையில் அடங்கியுள்ளது. இந்த கருவேப்பிலையை இயற்கை நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அறியப்படுகிறது. நம்மில் பலரும் இந்த கருவேப்பிலையை உணவு சாப்பிடும்போது அதை தனியாக எடுத்து குப்பையில் போட்டு விடுவார்கள். உண்மையிலேயே அதில் அடங்கியிருக்கும் நன்மைகளை அவர்களுக்கு தெரியுமானால் அதை அவ்வாறு வீணாக்காமல் உட்கொள்வார்கள். அதிக அளவில் உடல் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இந்த கருவேப்பிலையானது பயன்படுகிறது. இரத்த சோகை நோய் உள்ளவர்கள் அதிக அளவில் இந்த கருவேப்பிலையை உபயோகித்து வந்தால் இரத்த சோகையிலிருந்து விடுபட்டு நலம் பெறலாம். குறிப்பாக ஹீமோகுளோபினை அதிகரிக்க செய்து இரத்தத்தை விருத்தியாக்கும். கருவேப்பிலை சாப்பிடுவதனால் நமது எலும்பு மற்றும் பற்கள் வலுவடையும். இதில் உள்ள மக்னீசியம் மற்றும் கால்சியம் சத்தானது நமது பற்களுக்கும் எலும்புகளுக்கும் அதிக சக்தியை தரும், பலப்படுத்தும். விட்டமின் ஏ அதிக அளவில் காணப்படும் இந்த கருவேப்பிலை நாம் அதிக அளவில் உட்கொள்வோமேயானால் மாலை கண் நோய்க்கு சிறந்த ஒரு அருமருந்தாக இது பயன்படுகிறது. கண் பார்வை தெளிவடைய தினமும் நாம் காலையில் வெறும் வயிற்றில் இந்த கருவேப்பிலை ஜூஸ் செய்து சாப்பிட்டோமேயானால் கண் பார்வை தெளிவடையும். அது மட்டுமல்லாமல் முதுமையில் ஏற்படும் கண்புரை நோய்க்கும் சிறந்த ஒரு தீர்வாக இந்த கருவேப்பிலையானது பயன்படுகிறது. அடுத்ததாக சர்க்கரை நோயாளிகளுக்கும் இந்த கருவேப்பிலையானது அருமருந்தாக பயன்படுகிறது. இந்த கருவேப்பிலையில் உள்ள நார் சத்தானது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வைத்துக்கொள்ளும். உடல் பருமன் அதிகமானவர்கள் தினமும் இந்த கருவேப்பிலை சாறை பருகி வந்தால் கொழுப்பை குறைத்து உடல் பருமனை குறைக்கச் செய்யும்.
இதய நோயாளிகளுக்கும் இந்த கருவேப்பிலையானது அருமருந்தாக பயன்படுகிறது. இதயத்தில் உள்ள தசைகளில் ஏற்படும் கெட்ட கொழுப்புகளை வெளியேற்றும் சக்தி வாய்ந்ததாக இந்த கருவேப்பிலையானது அறியப்படுகிறது. இரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்புகளையும் இந்த கருவேப்பிலையானது அதிக அளவில் வெளியேற்றும் தன்மை கொண்டது. மது மற்றும் போதைக்கு அடிமையானவர்களின் கல்லீரலானது கெட்டுப்போயிருக்கும். அவ்வாறு கல்லீரல் கெட்டுப்போனவர்கள் இந்த சர்க்கரை சாறை தினமும் சாப்பிட்டு வந்தால் கல்லீரலில் உள்ள கழிவுகள் வெளியேறி கல்லீரல் வலுவடையும். மலச்சிக்கல் மற்றும் மூல நோய் உள்ளவர்கள் இந்த கருவேப்பிலையை அதிக அளவு பயன்படுத்தி வந்தால் மலச்சிக்கல் மற்றும் மூல நோயிலிருந்து விடுபடலாம். முடி கொட்டுதல் மற்றும் நரைமுடி பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் இந்த கருவேப்பிலை சாறை வெறும் வயிற்றில் பருகி வந்தால் முடி உதிர்தல் சீராகி நரைமுடியும் கருமையாக மாறும். குறிப்பாக இதன் வேர்கள் வலுவடையச் செய்யும்.
This video is sponsored by BuyMote mobile app.